Audio Jungle. Audio Jungle.
பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் உழைப்பாளர் தின விழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் உழைக்கும் தொழிலாளர்களை போற்றி மகிழும் உழைப்பாளர் தின விழா கொண்டாட்டம். உடையாம்பாளையம் பகுதியில் மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் உ கவுரி சங்கர் தலைமையில் உழைப்பாளர் தின விழா நடைபெற்றது. நடைபெற்ற இவ்விழாவில் தன்னுடைய கடும் உழைப்பால் உயர்ந்தும் பல்வேறு சமுதாய பணிகளை செய்து பொதுமக்களுக்கு சேவையாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள், பேக்கரி ஊழியர்கள், பெயிண்ட் தொழிலாளர்கள், உணவு வழங்கும் தொழிலாளர்கள், செக்யூரிட்டி தொழிலாளர்கள், பேருந்து ஓட்டுநர், நடத்துனர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு உழைப்பாளர் விருதுகள் வழங்கப்பட்டது.